அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரும் ராசி தான் சிம்மம் ராசி. சிங்கம் போல வாழ்க்கையை நடத்தும் நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசி பொதுவாகவே ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சிம்ம ராசி வாழ்க்கையை விட பெரியவங்க அவங்களுடைய தோற்றம், ஆளுமை இயல்பு, அவங்களுடைய மற்றும் தன்னம்பிக்கை என எதுலேயுமே அவங்கள குறை சொல்லவே முடியாது. சிம்ம ராசிக்காரர் பார்த்திங்களா, எங்கே போனாலுமே அவங்கள மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்க தவற விட மாட்டாங்க. வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழ்ந்து மகிழக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்கள். அவங்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றலானது கிடையாது. தோல்வி அப்படிங்கிற வார்த்தையுமே அவங்கக்கிட்ட அது கிடையாது. அவங்களால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையாலேயே எதை வேணுமானாலும் அவங்க செஞ்சுவாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் ஆனது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த டைமில் பார்த்தீங்களா எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், கிரக நிலைகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறத எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய ஒரு மாதம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், அது மட்டும் இல்லாமல் உணவு தானமாக கொடுப்பது அனைத்து கோவில்களோட திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனின் நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமுமே கணிக்கப்படுகிறது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையானது மிக மிக சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள், மேன்மைகள் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நாம் பார்ப்போம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்குமே உங்களோட ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் பார்த்தீங்களா உங்களோட ராசியில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்ரம் அடைந்துள்ளாரு. உங்களோட ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல மறைந்துள்ளாரு. ஸோ இதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களா லாபம் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. ஆடி 10ஆம் தேதி 26/7/2025 சுக்கிரன் பார்த்தீங்களா லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. தொழில் அமோகமாக இருக்குங்க. அதே மாதிரி பண வரவானது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். லாபமானது ரொம்பவும் அதிகமாகவே வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரமும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு இருப்பீங்க.
கடந்த காலங்களில் உங்களோட முயற்சியில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி பல வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலை பார்த்தோமா அப்படின்னா உங்களோட புத்திசாலித்தனத்தினால நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடவுளானது அருளானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே செயல்படுத்துவீங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளோட கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் இந்த டைமில் உங்களுக்கு அமையுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். குழந்தைகளில் நீங்கள் பெருமிதம் கொள்வீங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த அனைத்து குறைகளுமே நிவர்த்தியாகியும் உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த டைமில் பார்த்தீங்களா வேலை கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் நம்மளுடைய சிம்மராசி நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசி நண்பர்கள் பார்த்திங்களா ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேணும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்களோட ராசியில் இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த டைம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே பணம் கொடுக்கல் வாங்கல் முதலீடில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். குடும்பத்திலையும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையிடம் விவாதம் செய்வதை முற்றிலுமாக நீங்கள் கைவிடுறது உங்களுக்கு சிறப்பு. யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. மனக்குழப்பம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் பணிச்சுமையானது அலைச்சல் அதிகமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய பயணங்கள் அதிக அளவு காணப்படும். குரு சுக்கிரன் இணையும் போது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். தொழிலில் ஆவணங்களில் தகவல் தொடர்பில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை சிந்தனைகளை முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேணும். இதனால் மன அழுத்தம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சிக்கல்கள் அதிகமாக காணப்படுமே. அதே மாதிரி இருக்கும் உத்தியோகத்தை தக்க வைத்து கொள்வது புத்திசாலித்தனம். மேலுமே சிவன் கோவில் சென்று நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை இந்த மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்க்கறதுனால வேலை பார்க்கும் இடத்துல சுமூகமான சூழ்நிலையானது உங்களுக்கு நிலவும். அதே மாதிரி பார்த்தீங்களா மேலதிகாரிகளோட கண்டிப்பும் குறையும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலையானது நிரந்தரமாகிறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சு வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எந்த மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளிநாடு சென்று பணியாற்றி சம்பாதிக்க வேணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவங்களுக்கு முயற்சி எளிதில் வெற்றி பலனை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சிங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும்.
அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவனகாரகனான சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மனதில் உங்களுக்கு பல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு கிரக நிலைகளானது அனுகூலமாக இருக்கிறது. நிதி நிறுவனங்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு காத்திருக்கு. தசா புத்திகள் அனுகூலமாக இருந்தால் கூட வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகமானது அமைந்துள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுகிறது. புதிய முதலீடுகளில் துணிந்து நீங்கள் ஈடுபடலாம். அதனால லாபமும் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவு இந்த மாதத்தில் நீங்கி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். வருமானமும் உயருங்க, செல்வாக்கும் அதிகரிக்கும். தசாபுத்திகள் சுப பலம் பெற்றிருப்பின் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். மக்களிடையே பேரும் புகழும் ஓங்கும். அதே போல் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் நடிகை நடிகைகளுக்கும் லாபகரமான மாதமாகவும் இது காரணம் ஜீவனகாரனான சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதாகும். குரு பார்க்கில் கோடி தோஷம் அனைத்துமே விளங்கும். அதே மாதிரி செல்வமும் சேரும் என சொல்லப்படுகிறது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கிறதுனால வயல் பணிகளில் உழைப்பானது கடினமாக இருக்கும். வெயில் காரணமாக அடிக்கடி சோர்வு ஏற்படும். இருந்தால் கூட விளைச்சல் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அடிப்படை வசதிகளுக்கு பார்த்தீங்களா குறைவே இருக்காது. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை அடையும் என கிரகநிலைகளானது சொல்லப்படுது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அனைத்துமே அடைத்து நிம்மதியான ஒரு நிலையை பெற கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்குரிய வழிபாடுகளை ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை என ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை அமைந்திருக்கிறதுனால கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதிகமாக பேசாதீங்க, பேச வேண்டிய டைமில் மட்டும் பேசுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் பணிச்சுமையானது இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் தங்களோட சொந்த பிரச்சனைகள் அனைத்துமே சொல்ல வேணாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது பிரச்சனை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் உங்களுக்கு காத்திருக்கு. எந்தெந்த விஷயங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு அறிவுறுத்தும் கால கண்ணாடி தான் ஜோதிடமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாமல் வெயிலில் அலைய வேண்டாங்க. உஷ்ணம் சம்பந்தமான பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோமா சனிக்கிழமைகளில் பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் உண்டு. இரவில் உபவாசமாக இருந்து சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே அடியோடு போக்கிவிடும்.
இரவில் உபவாசமாக இருக்க இயலாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை செய்யுங்க. உங்களுக்கு எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க கிரகநிலைகளானது உங்களுக்கு சாதகமாக அமையும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் காத்திருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.